33 வருஷம் கழித்து மறுபடியும் வெளியாகுது கமல் நடித்த guna திரைப்படம். 1999ஆம் ஆண்டு நவம்பர் 5ஆம் தேதி, அது ஒரு தீபாவளி நாள், அன்றைக்கி தான் வெளியாச்சு அது. அப்போ தஞ்சாவூர் ராஜராஜன் தேட்டரில் வெளியாச்சு. ஒரு மழை நாள் அது, தீபாவளி அன்றைக்கி பார்த்தா மழை சீசன் தானே, அதோட நனைஞ்சிட்டு போய் தான் முத முதல்ல பார்க்குறோம் அந்த நண்பர்களோட. அந்த திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி பெறலை. ஆனால் பார்த்தவர்கள் புரிந்தவர்கள் மனதில் மிக பிரம்மாண்டமான ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தின ஒரு திரைப்படம் அது. அந்த காலத்தில் பல பேர் புரிஞ்சிக்கல, ஆனால் இப்போ அதை பற்றின புரிஞ்சுக்கிறதால ஒரு புரிதல் இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ விரைவில் மறுபடியும் மறுவெளியீடு வெளியாக இருக்குது. அந்த ஒரு சூழலில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. சரி, அன்னைக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, தஞ்சாவூர் ராஜராஜன் தேட்டர் சொன்னா ஒரு மழை நேரம், எப்படி இருந்தாலும் போய் படம் பார்த்துருந்துமே. கமல் படம் ஒரு வித்தியாசமாக வேறு இருக்குது. அந்த படத்துடைய போஸ்டர் இதெல்லாம் பார்க்குறப்பயே வழக்கமாக ஹீரோனா எப்படி இருப்பாங்க, ரொம்ப ஒரு ஸ்மார்ட்டாக ஒரு அழகாக இருக்கிற அழகை இன்னும் மேம்படுத்துகிற மாதிரி மேக்கப்லாம் போட்டு இருப்பாங்க, அதிரடி சண்டை காட்சிகள் இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். இந்த படத்துடைய போஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னாலே கட்டு போட்டுக்கிட்டு ஏதோ ஒரு காயத்தோட கமல் முகத்தெல்லாம் ஒரு கருப்பாகி ஒரு மாதிரியான ஒரு தோற்றத்தில் இருக்கிறாரு. வித்தியாசமாகவும் இருக்குது, ஒரு இனம் புரியாத ஒரு எதிர்பார்ப்பு அது. அதனால் அந்த மாதிரி அந்த படத்தை போய் அந்த மழையிலையும் போய் டிக்கெட்டை வாங்கிட்டு போய் பார்க்குறோம். முதல் காட்சி நண்பர்கள் நிறைய பேர் போய் பார்த்து பார்த்து இது பண்ணுறோம். பார்த்துட்டு வெளியில் வர்றப்ப பார்த்தீங்க அப்படின்னா அந்த இன்டர்வெல்லையே, ஏன் வெளியில் வந்தோம், இன்டர்வெல்லையே பார்த்தீங்கன்னா எங்கே டீ எங்கே கடை எங்கே இது டீ எங்கே குடிக்கலாம், இல்லை காஃபி குடிக்கலாமா, இப்படிப்பட்ட பேச்சு வரும்ல, அதெல்லாம் வரல. அபிராமி யார் அப்படிங்கிற பேச்சு தான். இத்தனைக்கும் அந்த படம் ஆரம்பித்ததுலேருந்து இறுதி வரைக்கும் அபிராமி அபிராமி அபிராமின்னு தான் சொல்லிட்டு இருப்பார் கமல். அந்த படம் முடிந்து வந்ததுக்கு அப்புறமும் பார்த்தா பல பேருக்கு அதான் குழப்பமா இருந்தது, அபிராமி யார் அப்படின்னு. ஆனால் உண்மையிலே என்னென்னா புரியலையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரிகிற அளவுக்கு அந்த படம் சிறப்பாக எடுத்திருந்தாங்க அப்படிங்கிறதான் உண்மை. என்னன்னா அந்த படத்துடைய நாயகன் guna இருக்கார்ல, அவருடைய அப்பா வந்து சின்ன வயசுல வீட்டை விட்டு வெளியேறி, குடும்பத்தை விட்டு வெளியேறி போயிடுவார். அவங்க அம்மா வேற வழி இல்லாமல் ஒரு சில பெண்களை வைத்து விபச்சார தொழில் பண்ணிட்டு இருப்பாங்க. சிறு வயதுலேருந்து இதை பார்த்துட்டு இருக்கிறாரு guna. அவருக்கு இது பிடிக்கல அது. அதனால் அவருடைய அந்த குணாவுடைய மனநிலை என்னன்னா, இது ரொம்ப அசிங்கம், அசிங்கத்தில் நான் வாழ்கிறேன், இது அப்பம் கொடுத்த மூஞ்சி, இதை நான் மாற்றணும், இந்த மாதிரியான எண்ணத்திலேயே இருக்கிறவர். இவர் மனநல மருத்துவமனை, மனநலம் சரியில்லைல்ல, மனநல மருத்துவமனையில் சிகிச்சை பெற போகிற சமயத்தில் அங்கே ஒருத்தர் பழக்கமாகறாரு. அதாவது பழக்கம்னா பெரிய அளவு பழக்கம் அதில் பக்கத்து பக்கத்து அறைகள்னு வைங்களாம், அந்த மாதிரியான ஒரு மனிதர். அவர் கையில் தாலியை வச்சுக்கிட்டு எப்பயுமே அபிராமி வருவா, நீ கல்யாணம் நடக்கும் உனக்கு அபிராமிக்கு பௌர்ணமியில் அப்படின்னு சொல்லி அடிக்கடி சொல்லுவார். இவர் மனசில் என்ன பதிஞ்சு போயிடுது, அப்போ அபிராமியும் வருவா, வந்தோடனே நம்ம கல்யாணம் பண்ணிக்க போகிறோம் பௌர்ணமி, அதுக்கப்புறம் என்னுடைய அசுத்தங்கள்லாம் சரியாயிரும்னு சொல்லி இருக்கிறக்கூடிய ஒரு மனநிலையில் இவர் இருக்கிறார். அந்த சூழலில் தான் இவருடைய சித்தப்பா என்ன பண்ணுறாரு, ஜனகராஜ் அந்த கதாபாத்திரம் நடிக்கிறவர் கோயிலில் கொள்ளையடிக்கிறதுக்கான ஒரு திட்டம் போட்டு அதில் உதவி செய்யறதுக்காக கமலை அழைச்சிட்டு போகிறாரு. அந்த அபிராமி வருவான்னு ஒரு பொய்யை சொல்லி அங்கே அழைச்சிட்டு போகிறாரு. அந்த கோயிலுக்கு கமல் போகிறார்.
அந்த சித்தப்பா கூட அவருடைய கூட்டாளிகள் இருக்காங்க. சித்தப்பாவுடைய கூட்டாளிகள் 2 பேர் எல்லாம் போகிறாங்க. போகிறப்ப தான் பார்த்தா அந்த ஒரு அற்புதமான அழகான அந்த பெண்ணை பார்க்குறாரு. ஒரு கம்பீரமாக ராஜநடையோட ஒரு மெல்லிய புன்னகையோட நடந்து வர்றாங்க. அவங்க ஒரு பெரிய விஐபி பணக்கார வீட்டு பெண். அவங்கள ரொம்ப பவ்யமாக அந்த கோயில் நிர்வாகிகள்லாம் அழைச்சிட்டு வர்றாங்க. அவங்க பார்க்குறாரு guna. பார்த்த உடனே அவருக்கு என்னன்னா, இந்த பொண்ணு தான் அபிராமி அப்படின்னு சொல்லி ஒரு மனசில் ஒரு எண்ணம். அதை அந்த கமல் வந்து பார்த்தீங்கன்னா அதை அவ்வளோ அற்புதமாக அதை வெளிப்படுத்தியிருப்பார். அந்த பெண்ணை பார்த்துட்டு இவ தான் அபிராமின்னு ஒரு ஃபீல் பண்ணுறாரு இல்லை, உடனே கண்ணை மூடி அந்த முகத்தில் ஒரு ஏகாந்தம், ஒரு அவ்வளோ ஒரு உற்சாகம், நம்ப முடியாத ஒரு விஷயம் கிடைச்சிருச்சுன்னு சொல்லி அப்படியே அந்த தூணில் சாய்வார். சாய்வார் அப்படிங்கிறத விட பார்த்தீங்கன்னா அவர் உடல் வந்து அந்த குணாவுடைய உடல் வந்து தானாக அந்த சோத்துல விழுதுன்னு சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு ஃபீலிங் அது முகத்தில் அப்படி ஒரு பரவசம் குணாவுடைய முகத்தில். அப்போ பார்த்தீங்கன்னா அபிராமியா அப்படின்னு இவர் அறியாமல் அந்த இதயத்திலிருந்து வார்த்தைகள் வரும், அந்த உதடுகள் அசையும். அது அபிராமி தானா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் ப்ளஸ் ஒரு மகிழ்ச்சி, அதான் இதுதான் அபிராமி அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எல்லாம் கலந்த ஒரு உணர்வு. இந்த பாட்டுடைய வர்ணனை, அந்த காட்சி அமைப்பு, இதெல்லாம் நம்ம தனியாகவே ஒரு வீடியோவாக நம்ம பேசுவோம். அந்த பாடல் முழுக்கவே என்ன எதை வெளிப்படுத்துது அப்படின்னா, அந்த பெண்மணியை யாருமே தெரியாது, ஆனால் இவர் என்ன நினைக்கிறாரு, இவ தான் தனக்கான அபிராமி அப்படின்னு நினைக்கிறாரு அப்படிங்கிறத உறுதிப்படுத்துகிற விதமாக இருக்கும் அந்த காட்சி. அதே போல் பின்னால் வரக்கூடிய காட்சிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பொண்ணை கடத்தி கொண்டு போய் ஒரு மலையில் இருக்கக்கூடிய ஒரு பாலடைந்த சர்ச்சு, அங்கே ஆளர் யாருமே இல்லை, இந்த பொண்ணை கொண்டு போய் அங்கே வச்சிடுறாரு, அங்கே தான் இருந்துட்டு இருக்காரு. அப்போ இந்த இவரை வந்து அந்த பெண் கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்குவா. அப்போ இப்படி இப்படி ஃபீல் பண்ணுறாங்கிறத புரிஞ்சுக்கிற மாதிரியான வசனங்கள் வரும். அப்புறம் கிளைமாக்ஸ் நெருங்குற நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, குணாவுடைய உறவுக்கார பெண் ரோசி, ரேகா நடிச்சிருப்பார் அதில். அவங்க எப்படியோ அந்த மலைக்கு வந்துடுவாங்க. வந்ததுக்கு அப்புறமேலு அந்த பொண்ணுகிட்ட சொல்லுவாங்க, சரி இவ குணாவுக்கு பயந்துட்டு தாலி கட்டிட்டியா, நீ வந்து இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ கழட்டு நீ போ அப்படின்னு. அப்போ அந்த அபிராமி சொல்லுவாங்க, என்ன சொல்கிற நீ, I am Mrs Guna அப்படின்னு. இப்படி இந்த படம் முழுக்கவே கமல் தனக்கான ஒரு பெண்ணை கற்பனையை தேடி அதுதான் இந்த பெண் அபிராமின்னு சொல்லி கண்டடைந்தார் அப்படிங்கிறதையும், அது பின்னாடி வந்து அந்த பெண்ணு அதை உணர்ந்து அவங்க வந்து சேர்ந்து ஒரு மன ரீதியாக சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிறதையும் ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பாங்க. ஆனால் அது பல பேருக்கு புரியலை. அது 1991 காலகட்டம். இப்போ கமல் பார்த்தீங்கன்னா எப்பயுமே பின்னால் எடுக்க வேண்டிய ஒரு படத்தை ரொம்ப அட்வான்ஸாக கொடுத்த சில படங்கள், இன்னும் சொல்லப்போனால் முதல் விக்ரம் சொல்லலாம், இந்த மாதிரியான படங்கள் நிறையா சொல்லலாம் கமல். அந்த மாதிரியான ஒரு படமாக போயிடுச்சு இது. ஆனால் இப்போ வந்து பார்க்குறவங்க வந்து அதை ஈஸியாக புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு நம்பலாம். இதில் இன்னொரு விஷயம், அந்த படத்தில் அபிராமியாக நடித்த ரோஷினி, அதுக்கப்புறம் அவங்க ஆளையே காணோம். அவங்க எங்கேருந்து வந்தாங்க, எங்கே போனாங்க, ஏன் அடுத்ததுக்கு? ஏன்னா கமலை எந்த அளவுக்கு கொண்டாடுறாங்களோ அதை விட அதிகமாக அந்த படத்தை ரசித்தவர்கள் வந்து கமல் போலவே அபிராமியை கொண்டாடினாங்க, அந்த பெண்ணை கொண்டாடினாங்க. அவ்வளோ ஒரு அழகு, அற்புதமான நடிப்பு. முதல் படம்னு சொல்ல முடியாது. அந்த guna தன்னை கடத்திட்டு வந்த குணாட்ட கேட்பாங்க, உனக்கு என்ன வேணும், பணம் வேணுமா தரேன், நான் வேணுமா என் உடம்பு வேணுமா? அப்போ உடனே வந்து guna சொல்ற கல்யாணம் அப்படின்னா. அப்போ புரிஞ்சு புரியாமையும் பார்க்குற அந்த பார்வை இருக்குல்ல, அந்த அபிராமியாக நடித்த ரோஷினியுடைய பார்வை, அது இப்படி ஒவ்வொரு காட்சியாக சொல்லலாம். அவ்வளோ அனுபவித்து பார்க்க வேண்டிய ஒரு திரைப்படம் அந்த நடிப்பு அந்த மாதிரியான. ஆனால் அதுக்கப்புறம் காணும். முதல்ல அவங்க எங்கேருந்து வந்தாங்க அப்படிங்கிறத 2-3 விதமான கருத்துக்கள் இருக்குது. அதாவது அடிப்படை இவங்க வந்து மும்பை, யார் இந்த ரோஷினி அப்படின்னுங்கிற பேரில் அறிமுகமான அபிராமிங்கிற பேரில் நடித்த அந்த நடிகை வந்து மும்பை. அவங்களுக்கு தமிழ் தெரியாது, ஹிந்தி இங்கிலீஷ் தான் தெரியும். அவங்க வந்து இந்த திரைப்பட நடிப்புக்காக புனேல, மும்பையிலேருந்து அதே மகாராஷ்டிரா மாவட்டம் அங்கே படித்தாங்க. மறுபடியும் மும்பையில் படிக்கும்போது அங்கே வந்து கமல் இது மாதிரி நாயகியை தேடக்கூடிய ஒரு முயற்சியில் கமல் பார்த்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே அப்படின்னா மும்பையில் டெய்ஸி ராணி அப்படிங்கிற நடிகை தெலுங்கு ஹிந்தியெல்லாம் நடித்தாங்க. அவங்க நடத்திட்டு வந்த ஒரு இது மாதிரி நடிப்பு பயிற்சி பள்ளியில் தான் அவங்க படித்ததாகவும் அங்கே கமல் பார்த்ததுமா சொல்லுவாங்க. அந்த டெய்ஸி ராணி யார் அப்படிங்கிற இன்னொரு சுவாரஸ்யமான தகவல் இருக்குது. கமலுடைய முதல் படம் இருக்குல்ல களத்தூர் கண்ணம்மா, அதில் அந்த கதாபாத்திரத்தில் நடிக்க இருந்தவங்க வந்து டெய்ஸி ராணி. அதுக்கப்புறம் தான் இவருக்கு வந்ததுன்னா அப்புறம் அப்போலேருந்து ஒரு தொடர்பு இருந்திருக்கு, அங்கே தான் பார்த்தாங்கன்னு சொல்லி ஒரு தகவல். இன்னொரு தகவல் வந்து என்ன அப்படின்னா, அப்படி இல்லை, இது வந்து கமலுடைய முன்னாள் மனைவி சரிகா, அவங்க வந்து மும்பை தானே, அப்படின்னா அவங்களுக்கு தெரிந்த பெண்ணுங்க அப்படின்னு. அப்புறம் இந்த ஒரு படத்தோட போனதுக்கான காரணங்களாக சில விஷயங்கள் இங்கே தான் ஒரு அதீதமாக யூகம் படருமே. அதாவது வந்து தன்னை விட சிறப்பாக இவங்க நடிச்சிருவாங்களோன்னு சொல்லி டார்ச்சர் கொடுத்தார் கமல் அப்படின்னு சொல்லிலாம் ஒரு சில வீடியோ பார்த்தேன் ஒன்று. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கமல் வந்து ஒரு காதல் வலை வீசினார் நிஜமாகவே, அதனால போனாங்க. இது ரெண்டுமே நம்புறதுக்கான விஷயமே இல்லை. ஒரு நடிப்பு ரீதியாக இருந்து இன்னொருத்தவங்க இருந்தாங்களா நடித்தாங்கன்னா அதை உற்சாகமாக வரவேற்று இன்னும் கொஞ்சம் அவங்கள வந்து உற்சாகப்படுத்தக்கூடியவர் தான் கமலுங்கிறது இண்டஸ்ட்ரியில் தெரிஞ்ச ஒரு விஷயம். அது தேவர் மகனாக இருக்கட்டும், விருமாண்டியாக இருக்கட்டும், அதில் நடித்த மற்ற நடிகர்கள், இப்போ சிவாஜியை விட்டுருங்க, அவரை பற்றி எல்லாருக்கும் தெரியும். மற்ற நடிகர்கள் ஊக்கப்படுத்தக்கூடிய ஒரு மனிதராகத்தான், ஒரு நடிகராகத்தான் கமல் இருந்தாருங்கிறது தெரிஞ்ச விஷயம். அதனால் அதை நம்புற மாதிரி இல்லை. அடுத்தது கமல் வந்து லவ் டார்ச்சர் கொடுத்தாருங்கிறத விட கமலுக்கு லவ் டார்ச்சர் கொடுத்த பெண்கள் உண்டு அப்படிங்கிறது தான் பல பேர் சொல்லக்கூடிய தகவல். ஸோ ரெண்டுமே நம்புற மாதிரி இல்லை. சரி, இந்த ரோஷினி ஏன் அதோட அந்த படத்தை விட்டு அந்த Cinema துறையை விட்டு ஏன் போனாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறாங்க. அவங்க மிக வசதி வாய்ப்பான ஒரு குடும்பம். அவங்க குடும்பத்தில் இவங்க நடிக்கிறத வந்து விரும்பலை. தவிர அந்த guna படம் முடிந்த ஒரு காலகட்டத்தில் அவங்க வந்து மாப்பிள்ளை பார்த்தாங்க, ஒரு அமெரிக்கா திருமணம் பண்ணி அமெரிக்காவுக்கு அனுப்பி வச்சுட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை வந்து ஒரு பேட்டியில் அந்த guna படத்தோட இயக்குனர் சந்தான பாரதி கூட உறுதிப்படுத்தியிருக்கிறாரு.
ஆக இப்போ நம்ம அதை பார்த்துட்டோமா, அபிராமி யார் அப்படிங்கிறதும் ரோஷினி யாருங்கிறது ரெண்டும் பார்த்துட்டோம். இந்த குழப்பங்கள் எதுவும் இல்லாமல் அந்த படத்தை பாருங்கள், ரசிங்க, ஒரு புது அனுபவமாக இருக்கும். வணக்கம்.